வணக்கம். சங்கராபுரம் ரோட்டரி சங்கம் மற்றும் சங்கராபுரம் இன்னர்வீல் கிளப் இணைந்து நடத்திய ஐம்பெரும் விழா. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் அரசம்பட்டு கிராமத்தில் சங்கராபுரம் ரோட்டரி சங்கம் மற்றும் இன்னர்வீல் கிளப் இணைந்து நடத்தும் ஐம்பெரும் விழா. தாய்ப்பால் வாரவிழா, கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கி வளைகாப்பு நிகழ்ச்சி, அன்னபூர்ணா தினம், மரக்கன்றுகள் நடுதல் மற்றும் குடும்பங்கள் சந்திப்பு விழா. அரசம்பட்டு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சங்கராபுரம் ரோட்டரி சங்கத்தின் தலைவர் ஆச்சி அசோக்குமார் மற்றும் இன்னர்வீல் கிளப் தலைவர் சுபாஷினி ரமேஷ் ஆகியோர் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சங்கராபுரம் ரோட்டரி சங்க செயலாளர் சங்கர், இன்னர்வீல் கிளப் செயலாளர் உஷாதேவி, புருஷோத் சிங் ஆகியோர் வரவேற்புரையாற்றினர். ஐம்பெரும் விழா நிகழ்ச்சிக்கு இராம முத்துகருப்பன் மற்றும் சங்கராபுரம் முன்னாள் ரோட்டரி சங்கத்தின் தலைவர்கள் Soundararajan, Sudhakaran, Rajendran, Rasappa, Arunachalam, Gopal, Senthilkumar, T P Chandrasekar, Murthy, Thirunavukkarasu, Venkatesan, R V N Janarthanan, Srinivasan, Raghunandan, Manivannan ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஐம்பெரும் விழா நிகழ்ச்சிக்கு மனவளக்கலைமன்ற பேராசிரியர் நளினாதேவி அவர்கள் சிறப்புரையாற்றினார். ஐம்பெரும் விழா நிகழ்ச்சிகளை துவக்கி வைத்து புதுப்பேட்டை வட்டார மருத்துவ அலுவலர் டாக்டர் சம்பத்குமார், அரசம்பட்டு மருத்துவ அலுவலர் டாக்டர் முத்துக்குமார் ஆகியோர் மருத்துவ ஆலோசனைகளை வழங்கினார்கள். அரசம்பட்டு ஊராட்சி மன்ற தலைவர் வாசுகி கருணாநிதி, ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சத்யா நடராஜன், ஒன்றிய கவுன்சிலர் சாந்தி கணேசன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். சங்கராபுரம் இன்னர் வீல் கிளப்பை சேர்ந்த கலாவதி ஜனார்த்தனன், தீபா சுகுமார், அகல்யா ரவிச்சந்திரன் ஆகியோர் வந்திருந்த தாய்மார்களுக்கு பொது அறிவுரைகள் வழங்கியுரையாற்றினார்கள். சங்கராபுரம் ரோட்டரி சங்கத்தின் பொருளாளர் ரவி, இன்னர்வீல் கிளப் பொருளாளர் மஞ்சுளா கோவிந்தராஜ் ஆகியோர் நன்றி கூறினர். இந்த ஐம்பெரு விழாவில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட தாய்மார்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்த அனைவருக்கும் சங்கராபுரம் ஆனந்தபவன் ஹோட்டல் உரிமையாளரும் சங்கராபுரம் ரோட்டரி சங்கத்தின் முன்னாள் தலைவருமான சுதாகரன் மற்றும் திலகம் சுதாகரன் ஆகியோர் அன்னபூர்ணா எனும் விருந்து வழங்கி சிறப்பித்தார்கள். மேலும் ரோட்டரி கிளப் முன்னாள் தலைவர் சுதாகரன் அவர்கள் முன்னிலையில் நடைபெற்ற ஐம்பெரும் விழா ஏற்பாடுகள் தாய்மார்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் ஒரு சிறந்த வரவேற்பை பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. சங்கராபுரம் தாலுகா செய்தியாளர் நூர் முகமது.